ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு விலையே இல்லாமல் கிடைக்கக்கூடிய இந்த வேப்பம்பூவை எப்படி பயன்படுத்தலாங்கிறது தான். குளிக்கிற சுடுதண்ணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வடித்து எடுத்துகிட்டு குளிக்கலாம். அது வந்து நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய கிரு கிருமிகளை வந்து போக்கிரும். தேங்காய் எண்ணெயிலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நம்ம ஊற வச்சு தலைக்கு தேய்க்கும் போது தேய்ச்சிக்கலாம். இந்த வேப்பம்பூவில் ரசம் வைக்கலாம், சட்னி அரைக்கலாம். நமக்கு இந்த வேப்பம்பூ இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வருஷம் முழுசும் நம்ம பயன்படுத்தலாம். வேப்பம்பூவில் ரோஜா குல்கந்து செய்கிற மாதிரியே வேப்பம்பூவில் குல்கந்து செய்யலாம். அதையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம் வேணுங்கிறப்ப. வேப்பம்பூ வந்து நம்ம சூப் வச்சு குடிக்கலாம். இது வந்து நம்மளோட உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிக்கலாம், நல்லாயிருக்கும், ஆரோக்கியமானது. வேப்பம்பூவில் வந்து குழந்தைங்களுக்கு சாம்பிராணி தூவம் கொடுக்கும்போது நம்ம பயன்படுத்தலாம். வேப்பம்பூ வந்து பித்த வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி எல்லாம் வருதுல்ல, அதுக்கும் இது வந்து கஷாயமாக எடுத்துக்கலாம். இல்லை தேனோட குழச்சி நம்ம இந்த பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை சேகரித்து வைக்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரி சேகரித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நெருப்பில் நம்ம தூவம் கொடுக்கும்போது எப்பயுமே சாம்பிராணியும் சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக வேப்பம்பூ போட்டு குழந்தைங்களுக்கும் பிடிக்கலாம். வீட்டில் எல்லா இடத்துலையும் பிடிச்சோம்னா நமக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த வேப்பம்பூவை நம்ம நாட்டு மருந்து கடையிலெல்லாம் விலை கொடுத்து வாங்கியிருப்போம். நமக்கு தேவை அப்படிங்கிறப்ப ஹேர் ஆயில் எல்லாம் கூட இப்போல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இந்த வேப்பம்பூ வந்து வெறும் வாயில் கூட நம்ம சாப்பிட்லாம். ஒரு பத்து பூ அஞ்சு பூ இந்த அளவுக்கு எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து இந்த வாயில் துர்நாற்றம் வீசுறது, அந்த கிருமியெல்லாம் இருக்குல்ல, அதையும் அழிச்சிரும். நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். இவ்வளோ பயனுள்ள இந்த வேப்பம்பூ வந்து கிடைக்கும்போது இந்த சீசன்லேயே நீங்கள் சேகரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ பயன்படுத்திக்கலாம். எனக்கு தெரிஞ்ச தகவல் மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். நன்றி. நாளைக்கு வேற ஒரு நல்ல தகவலோடு வரேன்.